எல்லோருக்கும் வணக்கம். உலகின் முன்னணி பொருளாதார நாடுகளின் பட்டியலை I M F வந்து வெளியிட்டிருக்காங்க. இதில் இந்தியா எத்தனாவது இடத்துல இருக்குது, முதல் இடத்துல எந்த நாடு இருக்குது, இதெல்லாம் பற்றி தான் டீட்டெயிலாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இது போன்ற நியூஸ் நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சின் தொடக்கத்திலேயே I M F வந்து பொருளாதார நாடுகளின் பட்டியலை வந்து வெளியிட்டிருக்காங்க. இப்போ ஒரு நாட்டினுடைய மொத்த மொத்த உள்நாட்டு உற்பத்தியை பயன்படுத்தி தான் அந்த நாட்டினுடைய பொருளாதார மதிப்பு வந்து அளவிடப்படுது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு இந்தியா வந்து ஒரு வளர்ந்து வரக்கூடிய ஒரு பொருளாதாரத்தில் வளர்ந்து வரக்கூடிய ஒரு நாடாக உருவெடுத்தது. பிரிட்டனை பின்னுக்கு தள்ளி பொருளாதார நாடுகளின் பட்டியலில் இந்தியா வந்து ஆறாவது இடத்துல இருந்த பிரிட்டனை பின்னுக்கு தள்ளி ஐந்தாவது இடத்துக்கு முன்னேறியது. இப்போ இந்தியாவினுடைய மொத்த gdp வந்து பார்த்தோம் அப்படின்னா four point two seven trillion dollar மதிப்புடன் ஐந்தாவது இடத்துல இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து இன்னமும் அந்த ஐந்தாவது இடத்தையே தக்க வச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ உலக பொருளாதார பட்டியலில் டாப் டென்ல என்னென்ன நாடுங்க இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா இதில் முதல் இடத்துல முப்பது புள்ளி முப்பத்தி நாலு ட்ரில்லியன் டாலர் மதிப்புடன் அமெரிக்கா இருக்கு. அடுத்து இரண்டாவது இடத்துல பத்தொன்பது புள்ளி ஐம்பத்தி நாலு ட்ரில்லியன் டாலர் மதிப்புடன் சைனா வந்து இருக்கு. மூணாவது இடத்துல நாலு புள்ளி தொண்ணூத்தி ரெண்டு ட்ரில்லியன் டாலர் மதிப்புடன் ஜெர்மன் இருக்கு. நான்காவது இடத்துல வந்து பார்த்தோம் அப்படின்னா நாலு புள்ளி முப்பத்தி ஏழு ட்ரில்லியன் டாலர் மதிப்புடன் ஜப்பான் வந்து இருக்கு. ஐந்தாவது இடத்துல தான் நாலு புள்ளி இருபத்தி ஏழு ட்ரில்லியன் டாலர் மதிப்புடன் இந்தியா வந்து இருக்கு. அடுத்து ஆறாவது பிளேஸ்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா மூணு புள்ளி எழுபத்தி ரெண்டு ட்ரில்லியன் டாலர் மதிப்புடன் பிரிட்டன் வந்து பிரிட்டன் வந்து இருக்கு. ஏழாவது இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா France வந்து மூணு புள்ளி முப்பத்தி எட்டு ட்ரில்லியன் டாலர் மதிப்புடன் இருக்கு. அடுத்தது எட்டாவது இடத்துல வந்து Italy வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு புள்ளி நாற்பத்தாறு ட்ரில்லியன் டாலர் மதிப்புடனும், ஒன்பதாவது இடத்துல Canada வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு புள்ளி முப்பத்தி மூணு ட்ரில்லியன் டாலர் மதிப்புடனும், லாஸ்ட் பத்தாவது இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா Brazil வந்து ரெண்டு புள்ளி முப்பத்தொன்று ட்ரில்லியன் டாலர் மதிப்புடனும் இருக்கு. இப்போ மூணாவது இடத்துலையும் நாலாவது இடத்துலையும் இருக்கக்கூடிய ஜெர்மனியும் ஜப்பானையும் பின்னுக்கு தள்ளி இன்னும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா வந்து ஒரு point six five trillion dollar மதிப்பு அதிகரிச்சுது அப்படின்னா இந்தியா வந்து மூணாவது இடத்துக்கு வந்துடும்.
இப்போ இந்த மூணாவது இடத்துக்கு வரதுக்கு இந்தியா இன்னும் எவ்வளோ காலங்கள் ஆகும் அப்படிங்கிறத நீங்கள் கீழே மறக்காமல் கமெண்ட் பட்டனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம திரும்ப அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.